ஹெல்மெட் போட்டு வரவங்களுக்கு இப்படி ஒரு ஆஃபரா? விவசாயிகளுக்கும் லாபம், வாகன ஓட்டிகளுக்கும் லாபம். ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடித்த தஞ்சை போக்குவரத்து போலீசார்.
வணக்கம். நாங்க தஞ்சாவூர் ஓல்ட் பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு இருந்தோம். போலீஸ் எங்களை நிப்பாட்டினாங்க. என்ன சார் அப்படின்னு பார்க்கும்போது ஹெல்மெட் வியர் பண்ணி வர்றதுக்காக அப்ரிஷியேட் பண்ணி எங்களுக்கு மாங்காய் கொடுத்தாங்க. எதுக்காக அப்படின்னு விசாரிக்கும் போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, விவசாயிகளுக்கு வந்து மாங்காய் வந்து விளைச்சல் ஜாஸ்தியா இருக்குது, கொள்முதல் வந்து ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதுக்காகவும் ஹெல்மெட் வியர் பண்ணிட்டு வரவங்கள அப்ரிஷியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க வந்து மாங்காவை வந்து அவங்க விவசாயிகள்ட்ட இருந்து கொள்முதல் பண்ணி எங்களையும் அப்ரிஷியேட் பண்ற விதமா இதை எல்லாருக்கும் இங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆஹ் இதுல வந்து விவசாயிகளுக்கு ரொம்ப உதவுன காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். இந்த மூலியமா ரொம்ப நன்றி.
விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய வகையில தஞ்சையில ஜோதி அறக்கட்டளை மற்றும் தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல்துறை சார்பில் நூதன சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு நடந்திருக்குது. இந்த ஒரு நிகழ்வுல ஹெல்மெட் அணிந்த இருசக்கர வாகனத்துல வருபவங்களுக்கு ரெண்டு கிலோ மாங்காய் விலையே இல்லாம ஃப்ரீயா வழங்கப்படுதான். தஞ்சை அரசு ராஜா மிராசுதார் மருத்துவமனை சாலையில மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையிலான காவலர்கள் வாகன சோதனையில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ அந்த வழியா ஹெல்மெட் போட்டு வந்தவங்க எல்லாம் ஓரம் கட்ட சொல்லிருக்காங்க. நாங்க தான் ஹெல்மெட் போட்டிருக்கோமே, எதுக்கு எங்களை ஓரம் கட்டுறீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது ஹெல்மெட் போட்டுட்டு வந்தா ரெண்டு கிலோ மாங்காய் உங்களுக்கு ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பையில மாங்காய்களை வச்சு கொடுத்திருக்காங்க. ஒரு புறம் மாங்காய் விவசாயிகளோட வாழ்வாதாரத்தை உறுதி செய்வது மாதிரியும் மற்றொரு புறம் ஹெல்மெட் அணிந்து சென்றவர்களை ஊக்கப்படுத்தியது மாதிரியும் ஆயிடுச்சு. ஒரே கல்லுல ரெண்டு மாங்காய் அடிச்சிருக்கக்கூடிய தஞ்சை மாநகர போக்குவரத்து ஒழுங்கு பிரிவு காவலர்களுக்கு இப்ப பாராட்டுகள் குவிஞ்சிட்டு வருது.
ஏன் தலைக்கவசம் போட்டோம்? போலீஸ்க்காவா? உங்களோட சேஃப்டிக்காக. உங்களை நம்பி உங்க ஒய்ஃப் இருக்காங்க, பிள்ளைங்க இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க. நம்ம சேஃபா போகணும். உடம்புல வேற எங்க அடிபட்டாலும் கண்டிப்பா காப்பாற்ற முடியாது. அதனால உங்களை ஆயிரம் முறை சொல்லியிருக்காங்க. பல வகையில என்கரேஜ் பண்றாங்க. ஹெல்மெட் வேற கம்மியாயிருச்சு. அது இல்லாம ஹண்ட்ரட் பெர்சன்ட் எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும். இதுதான் வந்து நம்ம collector madam, D I G sir, S P sir இவங்க திரும்ப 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 சொல்லிட்டே இருக்காங்க, எல்லாருமே ஹெல்மெட் போட்டு போகணும்னு. எல்லாத்தையுமே சொல்லி இன்னைக்கு ஒருத்தர் ஐம்பது பேருக்கு சொல்றேன் ஹெல்மெட் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லி. ஹெல்மெட் போட்டுக்கலாமா? ஹெல்மெட் போட்டு பார்த்த உடனே ஹெல்மெட் போட வேண்டியது, போலீஸுக்கு அந்த பக்கம் உடனே கழட்டி வச்சுக்க வேண்டியது. அது போல இருக்கக்கூடாது. உங்களுக்கு உங்க உயிரை காப்பாற்றுதான் ஹெல்மெட் போடுறது. கிலோ ஃப்ரீயா கொடுத்து அனுப்புறோம். இதை நீங்க அடிக்கடி ஃபாலோ பண்ணணும். ஹெல்மெட் போட்டே போகணும்.
ஆ, அப்படியே கிளம்பு. இங்க வாப்பா.